श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 273. उत्तस्तुषोरङ्गशयस्य சேஷாத் ஆஸ்தானசிம்ஹாசனமாருருக்ஷோः मध्ये நிசாந்தம் மணிபாதுகே த்வாம் லீலாபதன்யாசசகீம் பிரபத்யே. பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, சேஷாத் ஆதிசேஷனிடமிருந்து, உத்தஸ்துஷா எழுந்திருக்கின்றவரும், ஆஸ்தான சபையிலிருக்கின்ற, சிம்ஹாசனம் சிம்ஹாசனத்தை, ஆருருக்ஷோஹோ ஏற வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றவருமான, ரங்கசயஸ்ய ஸ்ரீ ரங்கநாதனுடைய, மத்தியே நிசாந்தம் அந்தப்புரத்தினுடைய நடுவிலே, லீலா விளையாட்டுக்காக, பதன்யாச அடிவைப்புக்கு, சகீம் தோழியாயிருக்கின்ற, துவாம் உன்னை, பிரபத்தியே உபாயமாக நம்புகிறேன் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில் நமக்கு ரொம்ப அழகான ஒரு பாசுரம் கொடுத்துருப்பா, மாரிமலை முழஞ்சில் பாசுரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பாசுரத்தில் ரொம்ப பர்டிகுலராக ஸ்பெசிஃபிக்காக ஆண்டாள் நாச்சியார் சொல்லுவார், நீ சிம்மாசனத்தில் வந்து உட்கார்ந்துட்டு தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்றதை கேட்கணும் அப்படின்வா. போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றங்கனே போந்தருளி, அங்கேருந்து நீ கிளம்பி வா, எங்கே வரணும், கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் அப்படின்னு சொல்லியிருப்போம். அது ஏன் அங்கேயே இருந்து சொன்னால் ஆகாதா, எதுக்காக சிம்மாசனத்துக்கு வர சொன்னா அப்படின்னா, சிம்மாசனத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்றது உனக்கு கரெக்டாக புரியும் கிருஷ்ணா, அப்போ தான் நாங்கள் என்ன கேட்குறோமோ அதை நீ கொடுப்ப அப்படின்னு சொல்லுவாள். இப்போது இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார், அந்த சிம்மாசனத்துக்கு அவர் வந்து சேரும்போது, அதாவது அவர் சேஷ சயனத்திலேருந்து எழுந்து சபைக்கு சிம்மாசனத்தில் ஏற வேண்டும்ன்றதுக்காக அடிவைப்பு அவர் ஒரு ஒரு அடியாக வச்சு இங்கே வரும்போது கூட யார் வரா அப்படின்னா, சகீம் தோழியாயிருக்கின்ற துவாம் உன்னை, அதாவது பாதுகாதேவியை, பிரபத்தே உபாயமாக நம்புகிறேன் அப்படின்றார். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பைன் பண்ணி பார்த்தோம்னா என்ன தெரியறது அப்படின்னா, பெருமாள் சயனாதிவாசத்தில் சேஷ சயனத்தில் இருக்கும்போது அவர் சொல்கிற வார்த்தையை விட சிம்மாசனத்தில் இருந்து சொல்லும்போது தான் அது ஆராய்ந்து அருள்ற வார்த்தையாக இருக்குது. அது ஆண்டாள் நாச்சியாரோட வாக்கு. அது எப்படி அந்த மாதிரி ஆறுது, சிம்மாசனத்துக்கு வர வழியில் என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே இந்த ஸ்லோகத்தில் நம் சுவாமி சாய்க்கிறார், பாதுகாதேவியோட அவர் மனம் விட்டு பேசிட்டு வரார். இந்த வழி முழுக்க அவர் லீலா விளையாட்டுக்காக விளையாட்டு பேச்சுக்களுடன், அதாவது அவரோட சகியான பாதுகையோடு அவர் சேர்ந்து வரும்போது அவருக்கு மனசுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அவரோட திருவுள்ளம்ன்றது நிச்சயமா குளிர்ந்து போயிடுறது. அந்த சயனத்துல இருக்கிறத விட பாதுகையை சாத்திண்டு சிம்மாசனத்துக்கு அவர் வரும்போது திருவுள்ளம் நிச்சயம் குளிர்ந்து போறதுனால அவர் சிம்மாசனத்துக்கு வந்து இருந்து தீர்ப்புகளை கொடுத்தார்னா அது நிச்சயமாவே நமக்கு பலனளிக்கிற தீர்ப்புகளா இருக்குங்கிறதுனால தான் இந்த இடத்துல சுவாமி சாய்க்கிற பிரபத்தியை உபாயமாக நம்புகிறேன் அப்படிங்கிறார். அதாவது நம்ம பெருமாள் அடையறதுக்கு ரெண்டு வழி, ஒன்று பக்தி மார்க்கம், இன்னொன்று பிரபத்தி மார்க்கம். பக்தி மார்க்கத்தில் நம்மளால் போகவே முடியாது, ஏன்னா அதுக்கான நேம நிஷ்டைகள் ரொம்ப ஜாஸ்தி. அண்ட் அது வந்து நம்மளால தற்காலத்தில் அது ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கிறது இல்லை. ஆனால் பிரபத்தி மார்க்கம்ன்றது அதை விட கம்பேர் பண்ணும்போது சுலபமான மார்க்கம். ஆக இந்த பிரபத்தியே அப்படின்ற வார்த்தையின் மூலமாக உன்னையே உபாயமாக சரணாகதி பண்ணுறதையே பெரிய உபாயமாக நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா பெருமாள் சயனத்தில் இருக்கும்போது பாதுகையோட சம்பந்தம் இல்லை. அவரே சயனத்திலேருந்து கிளம்பி இந்த சிம்மாசனத்துக்கு வந்து உட்காரும்போது அவருக்கு பாதுகையோட சம்பந்தம் ஏற்படுறதுனால அவரோட திருவுள்ளம் குளிர்ந்து இருக்கு. ஆக ஆண்டாள் நாச்சியாரோட பாசுரத்தோட சேர்த்து நம்ம இதை பார்க்கும்போது நமக்கு என்ன புரியறதுன்னா, இதனால தான் ஒருவேளை ஆண்டாள் நாச்சியார் நீ சீரிய சிங்காசனத்திலிருந்து ஆராய்ந்து அருள்னு சொன்னாலோ அப்படின்னு நமக்கு தோன்றது. அதுக்கான அடுத்த பாசுரம் கூட திருவடி பாசுரமாக தான் இருக்கும், அன்றி உலகமளந்தாய் அடி போற்றின்னு. ஆக அவர் நடந்து வரும்போது தான் அந்த மங்களாசாசனமானது நடக்கிறது. ஆக அந்த திருவடிக்கு பாதுகையோட சம்பந்தம் எப்ப ஏற்படுறதோ அப்ப நம்மளோட இந்த சரணாகதியானது நிச்சயமாவே ஜெயிக்கும், நிச்சயமாவே நமக்கு பலன் தரும் அப்படிங்கிறத உணர்த்துற ஒரு ஸ்லோகமா சுவாமி நமக்கு இதை ரொம்ப அழகா கொடுத்துருக்கார். ஏன்னா பெருமாளுக்கு பாதுகையானவள் எப்பேற்பட்டவள் அப்படின்னா சகீம், தோழியாயிருக்கின்ற, லீலா விளையாட்டுக்காக பதன்யாச அடிவைப்பு செய்யும் தோழியாக இருக்கின்றன்னு சொன்னதுனால நம்மளுடைய குறைகளை பாதுகையானவள் கேட்டு பெருமாள் கிட்ட சொல்ற இடமா அது இருக்கிறதுனால ஆராய்ந்து அருள்றதுக்கு அவர் சிம்மாசனத்துல வர்றதுக்குள்ளேயே பாதுகையானவள் இத்தனை விஷயங்களையும் அவருக்கு தெரியப்படுத்திடுறா. அவருடைய உள்ளம் திருவுள்ளம் குளிர்ந்து இருக்கா மாதிரி பாதுகையானவள் பார்த்துன்றா. ஆக பெருமாளானவர் சிம்மாசனத்துல ஏறணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலே அவர் அடைய வேண்டியது யாரை அப்படின்னா பாதுகையை அப்படின்றதும் ஒரு உள்ளர்த்தமாக கொடுக்கிறார். அதாவது ஒருத்தர் படுத்துன்னு இருக்கிறவர் எழுந்து ஒரு பொசிஷனுக்கு பெரிய பொசிஷன்ல ஏறணும்னு ஆசைப்பட்டா அவர் அடைய வேண்டியது முதல்ல யாரைனா அது பாதுகாதேவியைன்னும் ஒரு வியாக்கியானம் இதுக்கு கொடுத்துருக்கா.
ஆக பெருமாள் ஒரு சிம்மாசனத்தில் ஏறணும் அப்படின்னாலும் யார் அவர் அண்டி இருக்கணும்னா பாதுகையை தான் அண்டி இருக்கணும்ன்ற மாதிரியான ஒரு அழகான வியாக்கியானமும் இதுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த 271வது ஸ்லோகத்துலேருந்து இதில் ஒரு சீரீஸ் காம்பினேஷன், அதாவது ஒரு தொடர்ச்சியான ஒரு காம்பினேஷனும் சொல்லப்பட்டுட்டே வருது. அது என்னங்கிறத நம்ம 274, 75 போது பார்க்கலாம் அடியே. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி நமக்கு என்ன சாய்க்கிறார்னா, பிரபத்தியே உபாயமாக நம்புகிறோம் நாங்கள் எல்லாரும். யார? பாதுகாதேவியே உன்னை தான். ஏன்? ஏன்னா நீ தான் பெருமாளோட சகி அப்படிங்கிறதுனால எங்களுடைய கவலைகளை எல்லாம் பெருமாள் கிட்ட நீ கொண்டு போய் சேர்த்துடுவேன்னு எங்களுக்கு தெரியும். அதனால உன்னையே சரணே சரணென்னும் துணிவு பூண்டேன்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.